வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்க ராசிநாதன் சுவாதி நட்சத்திரத்திலேருந்து அப்படியே கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய வாரம் இது. உத்திராட நட்சத்திரம் வரைக்கும் போவார். அப்போ டிராவல் பண்ணும்போது பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுவும் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதுனால பௌர்ணமியின் குளிர்ச்சி உங்களை அழகாக மனதிலே கொண்டு வந்துவிடும். சார், நிறைய குழந்தைகளை பற்றியும் குடும்பத்தை பற்றின மனதிலே ரம்யமான எண்ணங்கள் வரும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் வெளியில சுற்றுலாலாம் போயிட்டு வரலாமா அப்படின்னு ஒரு அவுட்டிங் போகக்கூடிய எண்ணங்களும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சக்ஸஸ் ஸ்டோரி கொண்டு வர போகிறீங்க. அரசாங்கத்துறையில் உங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமைகிறது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு லாபத்தை கொண்டு கொண்டிருந்த தனகாரகனான குரு பெயர்ச்சி அப்படிங்கிற மூலையில் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆனாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருங்களே, விரயம் ஆச்சுங்களே, எனக்கு லாபம் வராதுங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. அவர் பார்க்க போகிறது தனுசு ராசியை பார்க்க போகிறார் அப்படிங்கிறதும் இருக்குது. தனுசு ராசி உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடம். அப்போது அடுத்தவருடைய காசு உங்ககிட்ட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் கொடுத்திருந்தால் கேட்டிங்கன்னா கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. ஏதாவது விற்காத வீடு வாசல் எல்லாம் இருந்தால் இப்போ விற்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி வழக்குகளிலே வெற்றிகள் வரக்கூடிய விஷயங்கள். நிறைய அன்பர்களில் உடம்பு முடியாமல் இருக்கீங்க, அந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையறதுக்கு வாய்ப்புகள். கொஞ்சம் டயக்னோஸ் பண்ணுறதுக்கே இல்லை சார், என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு இன்னும் வரல, ஏதோ உடம்பு படுத்துக்கிட்டு தான் இருக்குதுங்க, பெட்டு மாறி இருக்கும், ஹாஸ்பிட்டல் மாறி இருக்கும், ஆனால் மாற்றங்கள் ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்க. இப்போது அந்த மாற்றத்தை குருவின் அருளால் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இந்த குரு உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில இந்த வாரத்தில் ஏற்படுத்த போறார் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. சூரியன் அழகாக குடும்பத்தில் அமைதியையும் நல்ல ஒரு இணக்கத்தையும் கொடுப்பார். ஆனால் புத்தியை மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுக்கணும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் உங்ககிட்ட இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கா கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதுலேயும் இந்த வாரமே உங்களுக்கு சந்திராஷ்டமெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த வாரத்தில் தடுமாற்றம் வரும்போது கொஞ்சம் இல்லைப்பா நம்ம யோசிச்சு செய்வோம், நமக்கு இந்த வேலையில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்கணும், அனுபவசாலிகிட்ட கேட்ட பிறகு செய்வோம் அப்படின்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். இல்லைன்னா கொஞ்சம் சிக்கலில் மாட்டிக்கும் அப்படின்னு இருக்கு. அவசியம் இந்த வாரத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. கடன் கொடுக்கறது வேண்டாம், நீங்கள் வாங்கிறது வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி உங்ககிட்ட கடன் கொடுத்தவங்கிட்ட தைரியமாக போய் கேளுங்க, பணம் வரும். இதெல்லாம் இந்த வாரத்தில் சூட்சமம். இந்த சூட்சமத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் நல்ல அமைதியான வாரம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும். நீங்க தர்மபுரியில மல்லிகேஸ்வரர் கோயில்னு இருக்கும். அந்த மல்லிகேஸ்வரர் மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் போய் சுவாமியை வழிபடும் போது நமக்கு அந்த எப்படி பானம் போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணுறாரோ அதே மாதிரி நமக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி வாழ்க்கையில ஒரு நிலையான பாதையை காட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையட்டும். இந்த வாரம் இனிதாக இருக்க என்னுடைய பிரார்த்தனைகள். வாழ்க வளத்துடன்.